வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் ஆளும் திமுக கூட்டணியில் இப்போதே சலசலப்பு தொடங்கியுள்ளது. நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கும் காங்கிரஸ் கட்சி வரும் தேர்தலில் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள முடிவு செய்துள்ளது. இம்முறை கூட்டணி ஆட்சிதான் வேண்டும் என்று காங்கிரஸ் மேலிடம் திமுக தலைமைக்கு தகவல் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டிற்கான காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் முதல்வர் ஸ்டாலினிடம் காங்கிரஸ் கட்சியின் விருப்பத்தை தெரியப்படுத்தியுள்ளார். தேர்தல் வெற்றிக்கு பிறகு வெளியிலிருந்து ஆதரவு அளிப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சரவையில் இடம் வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமானால் நாங்கள் அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என்பதே காங்கிரசின் வாதம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருப்பதால் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடிகிறது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். 2006 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காத போது காங்கிரஸ் வெளியிலிருந்து நிபந்தனையற்ற ஆதரவு அளித்தது. அன்று கட்சியில் பங்கேற்காமல் ஆட்சியில் பங்கேற்காமல் விட்டது வரலாற்று தவறு. அந்த தவறை 2026இல் மீண்டும் செய்யக்கூடாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கருதுகின்றனர். 2021 தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் இம்முறை 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளது. அரசியல் களம் மாறிவிட்டது. எனவே பழைய 25 சீட்டு கணக்கை இம்முறை பெஞ்ச்மார்க்காக வைத்து பேசக்கூடாது என்று காங்கிரஸ் தலைமை கராராக உள்ளது.